நம்ம Supremestar Sarathkumar நடிச்சு பொங்கல் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி தோல்வி நிலவரங்கள்லாம் என்னன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சரத்துக்கு வந்து முதல்ல பொங்கலுக்கு வெளியான படம் தொண்ணூத்தி ஓராவது வருஷம் ஜனவரி பதினஞ்சு பொங்கல் வந்திருக்கும். தங்கமான தங்கச்சி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இல்ல அவர் ஹீரோ தான். ஆக்சுவலி இந்த தங்கமான தங்கச்சி வரும்போதெல்லாம் நம்ம சரத் வந்து அப்போ வில்லனாவே படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல அவருக்கு வந்து லோ பட்ஜெட்ல ரிலீஸ் ஆன படம் தான். ஸோ நம்ம வந்து ஒரு ஹிட் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும். அடுத்ததான் அடுத்த வருஷமே தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் இளவரசன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் சோலோ ஹீரோவாவே வந்து கம்ப்ளீட் ஆயிட்டா இருந்தா சொல்லணும். இந்த இளவரசனும் அவர் ஹீரோவா இருக்கும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அந்த டைம்ல இந்த படம் வந்தனால ஓரளவுக்கு ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் தான் தேட்டரிகளை பண்ணுச்சு. அடுத்ததா அடுத்த வருஷம் தொண்ணூத்தி மூணுலயே வந்து ஆதித்யன் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஆதித்யன்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரத்குமார் ஓரளவுக்கு ஹீரோ அப்படின்ட்டு தெரிய ஆரம்பிக்குது ஒரு சிலருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து ஆதித்யன் படம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ரொம்பவே ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் தேட்டரிகளை பண்ணுச்சு. அடுத்ததா ஒரு வருஷம் கழிச்சு தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் ஜனவரி பதினஞ்சு இங்க பொங்கல் வருது. வேலுச்சாமி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது நம்ம சரத்குமாருக்கு. இந்த வேலுச்சாமி ஓரளவுக்கு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சில் போயிருக்கும் சொல்லலாம் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா சரத்குமார் ஒரு பெரிய ஹீரோவா வளர்ந்துட்டா கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சரத்துக்கு பொங்கலுக்கு படம் கிடையாது. தொண்ணூத்தெட்டாம் வருஷம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதியே மூவேந்தர் அப்படின்ற படம் நல்ல ஒரு எதிர்பார்ப்பில் வருது. ஏன்னா சரத் தேவயானி கூட்டணிலாம் ரொம்ப ஒரு ஹிட் காம்போவா அப்போ இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்த இந்த மூவேந்தர் படம் பார்த்தீங்கன்னா தேட்டரிகள் ஆடியன்ஸ் கிட்ட வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகல. பட் படம் வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பாக வந்ததுனால அப்படி வச்சு ஓட்டிட்டாங்க. எனவே டிவியில் பார்க்கும்போது இன்னும் சரத் ரசிகர்கள் இந்த படத்தை ரசிக்க தான் செய்கிறாங்க. சரத்துக்கு மூவேந்தருக்கு ஒரு நல்ல இடம் இருக்குன்னே சொல்லலாம் அவரோட ஃபிலிமோகிராஃபியில். ஆனால் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ்ன்றது ஆவரேஜ் போகிறதே பெரிய விஷயம் தான். ஆக்சுவலி சரத் இந்த மூவேந்தருக்கு அப்புறம் பொங்கலுக்கு படமே வரல. அதுக்கப்புறமும் சரத் நல்ல ஒரு ஹீரோ ஃபோக்கஸ்லேயே தான் போயிட்டு இருந்தாலும் ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தஞ்சாவது வருஷம் ஜனவரி பதினாலாம் தேதி தான் ஐயா அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது நம்ம சரத்துக்கு பொங்கலுக்கு. இந்த ஐயால நம்ம சரத் டபுள் ஆக்ஷன் நடிச்சு இந்த படத்தை வெற்றி பற்றிலாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அறிமுகமான டைம்ல தான் இந்த ஐயா ரிலீஸ் ஆச்சு. ஸோ சரத்குமாரோட ஃபிலிமோகிராஃபிலே ஒரு சம நல்ல படம் சொல்லலாம். தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நூறு நாள் கிட்ட இந்த ஐயா படம் அப்படியே ஓடி அதை விட நிறைய ஆடியன்ஸ் ரொம்பவே கவர்ந்த ஒரு படமா இந்த ஐயா மாறிச்சு. ஸோ இந்த படத்தோட வெற்றியா தாராளமா நம்ம சூப்பர் ஹிட்டுங்கிறது மெகா ஹிட் ரேஞ்சுட்டே சொல்லலாம்.
அப்புறம் ஐ அப்படின்ற படத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ். அப்புறம் கடைசியாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன வாரிசு அப்படின்ற படம் நம்ம விஜய் நடிச்சிருப்பாரு. அதில் விஜய்க்கு அப்பாவா நம்ம சரத்குமார் நடிச்சிருப்பாரு. அப்புறம் இந்த ரெண்டு படத்தையும் நம்ம சரத்தோட ஃபிலிமோகிராஃபி ஹீரோ லிஸ்ட்ல பெருசாக சேர்த்து தேவையில்ல.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரத்தோட ஃபிலிமோகிராஃபியில் பொங்கலுக்கு இவ்வளோ படங்கள் தான் வந்திருக்கு. சரத்தும் நூறு படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாரு. அவரும் பல வருஷங்கள் ஹீரோவா பண்ணியிருந்தாலும் ஆறு வருஷம் பொங்கலுக்கு தான் சரத் படம் கொடுத்துருக்காரு. அதுலேயும் ஆரம்பிச்ச பொங்கல்ல இட்டு கொடுத்தாரு, முடியும் பொழுது சூப்பர் ஹிட் கொடுத்தாரு. நடுவில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமார் படங்கள் தான். ஸோ அதனால நம்ம சரத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கல் ஃபெஸ்டிவல்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ரேஞ்சில் தான் இருந்துட்டு இருக்கு.